நரகலோகம் செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனை பெறும் பகுதி அது. எல்லா நாடுகளுக்கும் அங்கங்கு பிரிவுகள் இருந்தன. தண்டனை பெறுபவர்கள் எந்த பிரிவிலும் போய் தண்டனை பெற்றுக் கொள்ளலாம், நாடு வித்தியாசம் இல்லை. அது ஒரு அமெரிக்க தண்டனை பிரிவு. உள்ளே ஆணிகளாலான நாற்காலி, ஆணிகளாலான மரப்படுக்கை, நாற்காலியில் அமர வைத்து சவுக்கடிகள், படுக்கையில் படுக்க வைத்து சவுக்கடிகள். அவரவர் பாவங்களுக்கு ஏற்ப கூட குறைய சவுக்கால் அடிக்க அங்கே ஒரு பணியாள். அதே போல ஜெர்மன் தண்டனை பிரிவு, அதே போல ஆஸ்திரேலியா தண்டனை பிரிவு. அந்த நரகலோகத்திற்கு புதிதாய் வந்தான் ஒருவன். ஒவ்வொரு தண்டனை பிரிவாக சுற்றி பார்த்தான். மற்ற இடங்களிலெல்லாம் அவ்வளவாக கூட்டம் இல்லை. ஆனால் ஒரே ஒரு பிரிவில் மட்டும் ஒரே அடியாக கூட்டம். வரிசையில் நிறைய பேர் நின்றபடி செம கூட்டம். அந்த பிரிவு தான் இந்திய பிரிவு. அங்கும் அதே படுக்கை, நாற்காலி, படுக்கை, பணியாள். அருகே போய் விசாரித்தான், இந்த இந்திய பிரிவில் மட்டும் அப்படி என்ன விசேஷம்? வரிசையில் நின்றவர்களில் ஒருவர் சொன்னார், அப்படி ஒண்ணு இந்த பிரிவில் பெரிய விசேஷம் இல்லைங்க, அதே போல சவுக்கடி தான். ஆனா இங்கிருந்த அந்த கசையடி பணியாள் ஆணிகளை எப்போதோ புடுங்கி கொண்டு போய் எடைக்கு போட்டுட்டானா. நாற்காலி மட்டும்தான் இப்ப பாக்கி. அதோட அவன் கையெழுத்து போட்டுட்டு காப்பி கடை டீ கடைன்னு சுத்த போயிடுவானா. நரக காப்பி இல்லை, சுத்த போயிடுவானா. அப்புறம் அவசர அவசரமா ஓடி வந்து அவசர அவசரமா அடி கொடுப்பானா. அப்படியே அடிச்சாலும் அரைகுறையாத்தான் அடிப்பானா, சரியாகவே வேலை செய்ய மாட்டானா. அதனால தான் இங்கே இவ்வளவு கூட்டம். யார் அந்த பணியாள் என்னமோ தெரியல. போன பிறவியில அங்கே எங்கமோ இந்தியாவில் அரசியல்வாதியா இருந்தவனா ஆளை பிடிச்சி அமௌண்ட்டை தள்ளி தான் இந்த வேலைக்கே வந்தானா இந்த நரகத்துல. படுபாவி. நரகத்தையும் நாசமாக்கும் இந்திய பிரிவுகள். ஊழலை ஒழிக்க ஊர்வலம் சென்று என்ன பயன்? அதிலும் நடக்குதையா ஊழல். கேள்விகளை கேட்காமல் குறுக்கு வழிகளை தேடும் குறுகிய மனம் இருக்கும் வரை ஊழல் அழியப் போவதில்லை. ஊழலை ஒழிப்போம் மாநாடு ஐநூறு கோடி செலவில். எப்படி? குறுக்கால வந்த பணத்தை வச்சுதான். நன்றியுள்ள நாய்களின் பலவீனமே ஊழல் பெருச்சாளிகளின் பலம் என்கிறார் ஜாக்பின் கௌதம். இந்தியா ஏழை நாடல்ல, ஊழல் கேடிகளால் ஏழையாக்கப்பட்ட நாடு. நான் வந்தால் இதை செய்வேன் அதை செய்வேன் என்பவரெல்லாம் ஊழல் செய்யாமல் இருந்தாலேயே போதும். நரகமும் நகரமும் சேர்ந்து இன்று நவீன உலகம் ஆனது. கைபேசியில் பேசும் பழக்கம் வந்து இன்று கண் பார்த்து பேசும் பழக்கம் போனது. முகநூலில் முகம் தெரியா நபருடன் வளர்ந்த நட்பு அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரர் பெயர் மறந்து போனது. விடிய விடிய செல்போன் நோண்டும் பழக்கத்தால் இளையோரின் எதிர்கால வாழ்வே பள்ளம் விழுந்து போனது. இதில் இவர்களுக்கு ஊழலை ஒழிக்க நேரமேது?